வாழ்க வளமுடன். அன்புடன் உங்கள் ஜோதிடர் பாலா. இன்று ஒரு சிறு தகவல், நம்மளுடைய முன்னேற்றங்களை பற்றி. உங்களை பற்றி நீங்களே இப்படி பேச வேண்டாம். மற்றவரை பேசுவது கூடாது என்று ஒரு வழக்கம் உண்டு. மற்றவரை எந்த காரணத்தை கொண்டும் குறை சொல்லி பேசக்கூடாது என்று சொல்லுவார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதே போல நம்மையும் குறை சொல்லி நாமே பேசக்கூடாது. ஒரு நல்ல மனிதர் சொன்னதை படிக்க நேர்ந்தது. அதாவது, நகைச்சுவையாக கூட உங்களை பற்றி எதிர்மறையாக பேசாதீர்கள். காரணம், உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் அது நகைச்சுவை என்று தெரியாது. வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. அதீதமான ஒரு மந்திர சக்தி அதற்கு உண்டு. இப்போ ஒரு நண்பர் ஒரு கல்யாண மண்டபத்துல பார்க்கிறார், இல்ல போன்ல கேட்கிறார். ரொம்ப காலமா போன் பண்ணல, இப்ப கூப்பிட்டு கேட்கிறார், எப்படி இருக்கீங்க? நாம் சொல்றோம், எங்கப்பா ஒன்றும் தொழிலே சரியா ஓடல, பிசினஸ் ரொம்ப டல்லா போகுது, பொருளாதாரம் கொஞ்சம் குறைவாயிருச்சு, கடன் கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு, குடும்பத்திலையும் ஏகப்பட்ட பிரச்சனை, பையனுக்கு அல்லது பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் அதுவும் சரியா அமைஞ்ச பாடில்லை, ஒரே பிரச்சனையா தான் ஓடிட்டு இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க? இது நடைமுறையில எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பயன்பாட்டுக்கு வந்த ஒரு வார்த்தைகள். இப்போ இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப ஒரு நாளைக்கு 10 முறை சொன்னோம் அப்படின்னா 10 நாள் சொன்னா 100 முறை ஆச்சு. நீங்க நல்லா கவனிச்சிருக்கலாம், ஒரு மந்திரங்கள் திரும்ப திரும்ப ஒரு கணபதி யோகம் ஹோமம் பண்றோம் அப்படின்னாக்கா ஒரு மந்திரத்தை, அதாவது இந்த குடும்பம், இங்க இருக்கக்கூடிய மக்கள், இதனுடைய இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை மந்திர, அதாவது சமஸ்கிருத வார்த்தைகளை போட்டு சொல்லுவாங்க. இந்த ஊரு, இந்த குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப ஒரு 108 முறை சொல்லும் போது அது வலிமை பெறும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அதே போலத்தான் இந்த வார்த்தைகளும் மந்திர சக்தி மிக்கது. நம்மை பற்றி நாமே நெகட்டிவான வார்த்தைகளை பேசும்போது ஆள் மனசுக்குள்ள ஒவ்வொன்றும் பதிவாகிட்டே வரும். பதிவாகக்கூடிய அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு போயிட்டு நீங்க என்ன சொன்னீங்களோ என்ன நினைச்சீங்களோ அதைவே திரும்ப ரிட்டர்ன் நம்மளுக்கு கொடுத்துரும்.
என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறி போறோம் அப்படிங்கிறது தானே இயற்கையோட விதி. அது போல நாம நினைக்கக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், இல்லை நினைக்கக்கூடிய எண்ணங்களாகட்டும், பாசிட்டிவான வார்த்தைகளா இருக்கணும், பாசிட்டிவான எண்ணங்களா இருக்கணும். அதாவது நம்மளை முன்னோக்கி செலுத்தக்கூடியதுதான் அந்த பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்ல முறையான எண்ணங்கள். இது வார்த்தைகளா நம்மளுக்கு வரும்போது, வெளியில பேசும் போதும் கூட, விளையாட்டுக்கு கூட நாம கீழே இருக்கிறோம், நாம இறங்கி போயிட்டு இருக்கிறோம், கடன் ஆகுது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். என்ன சொல்றது, இருக்கிறத எப்படி நம்ம மாத்தி சொல்றது? நம்ம மனசுக்குள்ள இதுதான், அதான் நடந்துட்டு இருக்கிறது இதுவாகவே இருக்கட்டும், நடந்துட்டு இருக்கிறது ஒரு கீழே ஒரு கஷ்ட காலமாவே இருக்கட்டும். நாம பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாரு அப்படின்னாக்கா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், என்னோட தொழில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போன மாசத்தை விட இந்த மாசம் எனக்கு பெட்டரா இருக்கு, வரக்கூடிய மாசங்கள்ல அது இன்னும் பெட்டரா மாறிக்கும், இருக்கிற கடனை என்னால இந்த வருஷத்துல அடைச்சிட முடியும், என்னுடைய பெண்களுக்கு, பெண் அல்லது மகனுக்கு இந்த வருடம் எப்படி இருந்தாலும் நான் வரன் பார்த்துடுவேன், திருமணம் நல்லபடியா நான் முடிச்சிடுவேன். இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த இது ஆள் மனசுக்குள்ள பதிவாகி அதுவும் மீண்டும் பிரபஞ்சத்துக்கு போய் திரும்ப நீங்க என்ன கேட்டீங்களோ அதுவாகவே கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இப்படித்தான் நடக்கும். சரி, ஜோதிட ரீதியாக ஒரு கிரகங்களுடைய அமைப்பு சரிவல்ல, இவங்களுக்கு மாறுபட்ட தசாபுத்திகள் நடக்குது, சிரமங்களே தொடருது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த சிரமங்களில் கூட நம்முடைய எண்ணங்கள் எந்த இடத்துக்கும் நம்முடைய வார்த்தைகளும் எண்ணங்களும் கீழே இறங்கி போகாம யோசிக்கணும். ஓகே, இந்த 6 மாசம் சரியில்லைன்னு சொல்றாங்க, இதுல 3 மாசம் போகட்டும், இன்னும் 3 மாசத்துல நான் எப்படியாவது இதுல மேல வந்துடுவேன், என்னுடைய முயற்சி எந்த காரணத்து கொண்டும் வீண் போகாது, கட்டாயம் என்னுடைய அனைத்து கடனும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப உன் எண்ணங்களுக்கு நீங்க வலு கொடுக்க கொடுக்க கிரகங்களுடைய கதிர்வீச்சு என்னை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் குறையும். குறையும் அப்படிங்கிறது அதனுடைய தாக்கத்தை குறைச்சிக்கும். அப்போ எதிர்மறையான எண்ணங்களை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நாம் பின்னோக்கி இழுக்கப்படுகின்றோம் அப்படின்னு தான் அர்த்தம். நேர்மறையான எண்ணங்கள் நம்முடைய ஆழ்மனசுல நம்ம விதைக்க விதைக்க முன்னோக்கி செல்கின்றோம். எந்த பிரச்சனையா இருந்தாலும், உடல்ல பிரச்சனையா இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டும் தளர்ந்து போக கூடாது.
கீழ் நோக்கி இறங்கக்கூடாது. அடுத்த மாசம் இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. அடுத்த மாசம் என்னால முன்னாடி போயிட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, அந்த எண்ணங்களை பதிவுல ஆள் மனசுக்குள்ள நம்ம பதிய வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியம். அந்த எண்ணங்கள் நான் சொன்ன மாதிரி மீண்டும் பிரபஞ்சத்துக்கு போய் நீங்க என்ன சொன்னீங்களோ, என்ன கேட்டீங்களோ, எந்த விதமான வைப்ரேஷனை கொடுத்தீங்களோ, இது ஒரு விதமான வைப்ரேஷன் தானே மந்திரங்கள் அப்படிங்கிறது, வார்த்தைகள் அப்படிங்கிறது. அந்த மந்திரங்கள் மேல போய் அதுவே திரும்பி உங்களுக்கு மீண்டும் உங்களிடத்துல வந்து சேரும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறை கட்டாயம் மாறுவதை நம்மளே பார்க்கலாம். இந்த முறையை நம்ம ரெகுலரா எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா பெரிய பாதிப்புகள் கிரகங்கள் மூலியமா கொடுக்கக்கூடியதா இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் அது ஒரு 50லிருந்து 70% வரைக்கும் குறைக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.